ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஸ்விங் ட்ரேட் வீடியோவுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க, மிக்க நன்றி. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இது. இது வந்து டெக்னிக்கல் அனலிஸ் கற்றுக்கிறவங்களுக்கு, மார்க்கெட்டை ட்ராக் பண்ண விரும்புகிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் உங்கள் டைம் ஃப்ரேமை ஷார்டன் பண்ணுறேன். இப்போ நான் ஒரு சில விஷயங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி கற்றுக்கிறதுக்கு 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம் ஆச்சுனாக்கா அதை நான் ஒரு ரொம்ப ஷார்ட் டைமில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முக்கால்வாசி இதில் நான் என்னென்ன ஷேர் பண்ணணும் அது நானும் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ப்ராக்டிஸ் பண்ணுறதோடு தான் நான் ஷேர் பண்ணுறேன். சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து நிஃப்டி எப்படி ட்ராக் பண்ணுறது. நிஃப்டி இப்போ நம்ம வந்து டெய்லி நிஃப்டியை பார்த்து பயப்படுறோம். பயப்படவே தேவையில்ல, நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப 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 சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி. ஓகே, நிஃப்டி எப்படி ட்ராக் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் ஒன்றே ஒரு கண்டிஷன் தான். நீங்கள் நிஃப்டியை ட்ராக் பண்ணி நிஃப்டி செல் சிக்னல் கொடுத்துருக்க உங்களுக்கு சிஸ்டம் பிரகாரம் சொல்லிட்டு இருக்கிற ஸ்டாக் வைக்கக்கூடாது. இது ஒன்லி மார்க்கெட் டைரக்ஷன் மட்டும்தான். நீங்கள் இதை புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷனில் வாங்குறது ரிஸ்க். ஓகே, ஸோ அதில் ரைட் பண்ணுறது பயங்கர ரிஸ்க். ரைட் பண்ணுறதுன்னு மனசில் நினச்சே பார்க்காது, அதில் ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ மார்க்கெட் டைரக்ஷன் எப்படி ட்ராக் பண்ணுறது யாரையும் நீங்கள் கேட்கவே வேணாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிஃப்டி வந்து இப்போ ரீசன் இப்போ வந்து இன்றைக்கி 25,449 லோ. இன்றைக்கி க்ளோஸ் வந்து 25,694. ஓகே, ஸோ நீங்கள் மார்க்கெட் வந்து கீழே இருந்து கீழே விழுந்துன்னு இருக்கும்போது நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பார்க்கணும், லோலேருந்து எவ்வளோ ரேலி ஆகுதுன்ட்டு. இப்போ இன்றைக்கி ஒரு லோ, இப்போ நேற்று ஒரு லோ ஃபார்ம் ஆச்சு, ரேலி ஃபுல் ரேலி இல்லை. 2 நாளுக்கு முன்ன ஒரு ரேலி வந்து பெரிய ஃபார்ம் ஆச்சு. பட் இப்போ ரீசெண்ட் ட்ரெண்டை மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் 2 நாளுக்கு முன்ன ஒரு ஸ்விங் லோ வந்து அங்கே ஹை போச்சு, அது நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து லாஸ்ட் கீழே இறங்கி வந்து 25,449, 2 பாயிண்ட் வச்சுக்கோங்க. ஓகே, ரெண்டு கால்குலேஷன் நம்ம லோலேருந்து 0.8%, 0.80 and 1%. Okay, so லோலேருந்து 0.80 போட்டிங்கன்னா 22,652, 22,652 வந்தது. 1% கால்குலேட் பண்ணிங்கன்னா 25,449 இன்னைக்கு லோலேருந்து. ஓகே, மார்க்கெட் 2 நாளாக டவுன் ட்ரெண்ட். நேற்று வரைக்கும் அப் ட்ரெண்ட், இன்றைக்கி கொஞ்சம் இறங்கி வந்திருக்கு. ஸோ ஒரு இறங்கிட்டு திருப்பி மேலே க்ளோஸ். நேற்று RSI 50 first condition நம்ம முடிச்சிடலாம். இது RSI முடிச்சிடலாம். நேற்று RSI 50, RSI 50 track பண்ணிங்கனாக்கா நேற்றே புல்லிஷ் ஆயிருப்பீங்க நீங்கள். க்ளோசிங்கில் 50க்கு மேலே க்ளோஸ் பண்ணிட்டான். RSI 50க்கு மேலே க்ளோஸ் பண்ணிட்டான் நிஃப்டி, நம்ம ரிலாக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் யோசிக்கிறது வேஸ்ட். அதுக்கப்புறம் எப்போ யோசிக்கணும்? அடுத்த நாள் 3 மணிக்கு தான் பார்க்கணும். அடுத்த நாள் 3 மணிக்கு RSI 50 low கீழே க்ளோஸ் பண்ணிட்டான்னா திருப்பி ரிவர்ஸ் யூடர்ன் போட போகிறான்னு அர்த்தம். ஸோ இன்றைக்கி அந்த லோவை கட் பண்ணிவிட்டு மேலே போய் க்ளோஸ் பண்ணியிருக்கான். ஒரு 4 நாள் முன்னே கேண்டிலையே கட் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்கான். அதான் ultra bullish. Okay, so RSI 50க்கு மேலே ஸ்டாக்காகவும் சரி, நிஃப்டியும் சரி, பேங்க் நிஃப்டி எதாக இருந்தாலும் க்ளோஸ் பண்ணால் புல்லிஷ். ஆனால் அந்த லோ தான் இம்பார்ட்டன்ட். அந்த லோ கீழே க்ளோஸ் பண்ணால் ட்ரெண்ட் ரிவர்சல். ஓகே, ஸோ நேற்று நிஃப்டி மேலே க்ளோஸ், அதே ஃபர்ஸ்ட் சைன், குட் சைன். இன்னைக்கு கன்ஃபர்மேஷன். ஸோ சிக்னல் வந்து சிக்னல் டேட் ஒன்று இருக்குது, கன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்குது. நேற்று சிங்கிள் டேட் சிக்னல் வந்துருச்சு, இன்னைக்கு கன்ஃபர்மேஷன். நேற்று லோ கீழே க்ளோஸ் ஆகல. ஓகே, அதுக்கு அடுத்து என்ன சொல்லியிருக்கேனாக்கா, இன்றைக்கி ஒரு லோ போட்டிருக்காங்க, இன்றைக்கி ஒரு லோ வந்துட்டான். அந்த லோலேருந்து 0.8% 22,652. So நீ 22,652க்கு மேலே க்ளோஸ் பண்ணால புல்லிஷ் 0.8%. 0.1% பார்த்தீங்கன்னா, 1% நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 25,703. ஸோ 25,703க்கு மேலே நீ க்ளோஸ் பண்ணால் அல்ட்ரா புல்லிஷ். இப்படி நம்ம பார்த்துக்கணும். ஓகே, நீங்கள் க்ளோஸ் பண்ணி 25,694, very close 1%, 0.9% மேலே க்ளோஸ் பண்ணியிருக்கான். அதனால புல்லிஷ். நம்ம வந்து மார்க்கெட்டை பற்றி பயப்பட தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு கால்குலேஷன் போட்டுகிட்டே போகணும். இப்போ ஒரு ரீசன்ட் ஹை பார்க்கலாம் நம்ம. ஓகே, இதில் ஒரு ரீசன்ட் ஹை பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நிஃப்டி ரீசெண்டாக ஒரு ஸ்விங் ஹை பார்த்தீங்கன்னாக்கா 26,097, 26,097 போட்டிங்கனாக்கா 26,097. அப்போ கீழே வரும்போது மைனஸில் பார்க்கணும். ஓகே, 25,893. அவன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்த நாளே வந்து 877, 25,877, 27,873 வந்து 0.8%. அதுக்கு 27,877 அங்கே நேராக கீழே வந்துட்டான். கீழே வந்து நடுப்புற ஒரு ஒயிட் கேண்டில் ஃபார்ம் ஆச்சு. ஆனால் அது 0.8% மேலே க்ளோஸ் ஆகலை, திருப்பி கீழே போச்சு. ஸோ இப்போ ரீசன்ட் ஸ்விங்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்விங்கில் வந்து 25,318 அன்றைக்கி கூட மேலே க்ளோஸ், அன்றைக்கி மேலே க்ளோஸ் பண்ணிட்டா. ஆனால் அன்றைக்கே 0.8% மேலே க்ளோஸ் ஆகலை. ரீசன்ட் ஸ்விங்கில் வந்து 25,318. ஸோ 25,318 போட்டிங்கனாக்கா அந்த லோ ஃபார்ம் அன்றைக்கி புல்லிஷ் வந்து 25,520, 25,520. ஆனால் அவன் க்ளோஸ் பண்ணது 492. ஸோ அதான் கொஞ்சம் நெருடலாக இருந்தது. ஃப்ரைடே அன்றைக்கி கொஞ்சம் நெருடலாக இருந்தது. 30 பாயிண்ட் மேலே க்ளோஸ் பண்ணியிருந்தா நிம்மதியாக இருந்திருக்கலாம்னு நினச்சேன் நான். பட் ஆனால் அடுத்த நாள் நேற்று வந்து 574. ஸோ நேற்று செகண்ட் டே கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டான், ப்ரீவியஸ் லோ பிரேக் பண்ணாமல். ஸோ நேற்றே bullish plus RSI 50 double bullish plus இன்றைக்கி வந்து கன்ஃபர்மேஷன் ட்ரிபிள் புல்லிஷ். இன்றைக்கி பியூட்டி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து 6th அன்றைக்கி கேண்டில் போய் பாருங்கள். அந்த ஹை வந்து ஒரு ரெட் கேண்டில், அந்த ஹை 25,679 இன்றைக்கி அதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணியிருக்கான். 3 நாளுக்கு முன்ன ஒரு ஃபார்ம் இல்லை, ஒரு ரெட் கேண்டில் இன்றைக்கி போய் மேலே க்ளோஸ் பண்ணியிருக்கான். Ultra bullish. இங்கேருந்து மார்க்கெட்டு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் 70%. நம்ம எதுவும் 100% சொல்லவே முடியாது, 70%. ஸோ அதனால் நிஃப்டி இப்படி ட்ராக் பண்ணலாம். இப்போ நிஃப்டி இப்போ மேலே போயிட்டே இருக்குது. நீங்கள் என்ன பார்க்கணும்னா டெய்லி பார்க்கணும். டெய்லி ஓகே, இன்றைக்கி என்ன ஹை பார்க்கணும். நேற்று ஹை கட் பண்ணிட்டானா கட் பண்ணிட்டான், குட், ஓகே. அடுத்த நாள் கட் பண்ணிட்டானா ஓகே. இன்றைக்கி கட் பண்ணிட்டானா இல்லை. ஸோ நேற்று ஹை இன்னைக்கு கட் பண்ணல. ஸோ கீழே வரானா ஹைலேருந்து 0.8 கால்குலேட் பண்ணிக்கோங்க. 0.8 to 0.1, 1% calculate பண்ணிக்கோங்க. 1% கீழே க்ளோஸ் பண்ணால் கண்டிப்பாக ரிவர்சல் அர்த்தம். ஒரு நிஃப்டி ரிவர்சல் பார்த்துக்கலாம் அதில். ஓகே, இப்போது இதில் ஒரு பியூட்டி என்னன்னாக்கா சம்டைம்ஸ் என்ன பண்ணுவான், ரிவர்சல் கீழே மைனஸ் போயிட்டு அடுத்த நாளே திருப்பியும் ஒரு 1% மேலே க்ளோஸ் பண்ணிட்டான்னா டபுள் புல்லிஷ். அப்படி தான் ரீட் பண்ணணும், அப்படி தான் அடுத்த நாள் கன்ஃபர்மேஷன் கொடுக்கும். ஓகே, ஸோ நிஃப்டி இப்படி தான் நம்ம ட்ராக் பண்ணோம். அதே மாதிரி இப்போ வந்து சிக்னல் கொடுத்தது இப்போ ப்ரீவியஸ் ஸ்விங் லோ வந்து 25,318, அது கீழே போகக்கூடாது. கீழே ஒரு ரேலி கொடுக்கும்போது திருப்பி கீழே வரும்போது 25,318 கீழே வரக்கூடாது. அங்கே இது முன்னாடியே டேக் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ அதனால இப்போ நிஃப்டி வந்து அல்ட்ரா புல்லிஷ். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிஃப்டியில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, நான் சொல்றது லாங் டேர்ம் ட்ரெண்ட். இப்போ நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லோ ஃபார்ம் ஆனது வந்து 7/4 அன்னைக்கு ஒரு low form 21,743 lowest low இந்த வருஷத்து லோ. நான் ஸ்டாப் ரேலி வந்து 24,742, மோர் தென் 10%. பெரிய பெரிய ரேலி. ஒரு லோலேருந்து 8 to 10% போனாலே அந்த லோ ஹோல்டாக இருக்கும். அது ஒரு சின்ன சிம்பிள். அங்கேருந்து திருப்பி ரீட்ரேஸ்மெண்ட், ரொம்ப சின்ன ரீட்ரேஸ்மெண்ட், அங்கே டேக் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ ஃபிபோனாச்சி ப்ரொஜெக்ஷன் அதுக்கு நீங்கள் போட்டிங்கனாக்கா அடுத்த டார்கெட் வந்து 26,000. ஸோ இப்போ தான் 26,000 வந்து பார்த்துருக்கு. இப்போ 26,000 மேலே ட்ரேட் ஆச்சுனாக்கா அடுத்த டார்கெட் 28,500. இது வந்து 26,000 மேலே ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆயிடுச்சுனாக்கா ரேஞ்ச் 26,000 to 28,500 ரேஞ்ச்லேயே ரொம்ப நாள் இருக்க வாய்ப்பு இருக்குது. திருப்பி அந்த 25 பிரேக் 28 பிரேக் பண்ணால் அடுத்த ரேலி தான் ஃபுல் ஸ்பீடில் போகும். Last leg of the rally in Fibonacci அது ஃபுல் ஸ்பீடில் போகும். ஸோ இதுதான் நிஃப்டி ஜென்ரல் விஷயம். ஓகே, ஸோ நான் என்ன சொன்னேன், நிஃப்டி வந்து இமீடியட் ட்ராக்கிங் எப்படி பார்க்குறது, 0.8%, 0.1%, recent low, recent high. Okay, நீங்கள் ட்ரெண்டு கூடவே ஃபாலோ பண்ணிடணும். அப் ட்ரெண்டில் போயிட்டே இருக்கணும். இப்போ அப் ட்ரெண்டில் நேரம் போயிட்டே இருக்கு. எங்கே போய் நிற்கிது பாருங்க. ஒரு இடத்துல எடுத்து ரிவர்ஸ் பண்ணும்போது அந்த ஹைலேருந்து 0.8% இல்லை 1% கீழே க்ளோஸ் பண்ணணும். அப்போ தான் 0.5 க்ளோஸ் பண்ணா நம்ப முடியாது. 1% கீழே க்ளோஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்மளா 0.8 கன்ஃபர்மேஷன் வெயிட் பண்ணணும். 1% கீழே க்ளோஸ் பண்ணாக்கா ட்ரெண்ட் ரிவர்சல், காணாம போக மாட்டாங்க, ட்ரெண்ட் ரிவர்சல். அடுத்தது திருப்பி மேலே வரது வெயிட் பண்ணணும். இது நிஃப்டி. அடுத்தது வந்து சிம்பிள் ஸ்விங் ட்ரேடு. நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், பட் நிறைய பேர் திருப்பி சொல்றபடி கேட்டிருந்தாங்க. இது வந்து ஈஸியஸ்ட் ஸ்விங் ட்ரேடு. இது வந்து நீங்கள் பெரிய கஷ்டம் கிடையாது, வெரி சிம்பிள். இப்போ நிறைய பேர் சார்ட்டில் கேட்டாங்க, சார்ட்டில் கஷ்டம். வெரி சிம்பிள். இப்போ ஒரு ஸ்டாக் வந்து இறங்கி டவுன் ட்ரெண்டில் வருது, வந்துட்டு ஒரு ரேலி கொடுக்குது. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 100லேருந்து 200 120லேருந்து இறங்கி வருது, 100 வரைக்கும் வருது. அங்கேருந்து மினிமம் ஒரு லோலேருந்து ஒரு 8 to 10% மேலே போகணும். ஸோ 100லேருந்து 110 வரைக்கும் போகும். அந்த ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது 21 டே மூவிங் ஆவரேஜ் மேலே க்ளோஸ் பண்ணணும். 100லேருந்து 8 to 10% rally வரும்போது அது 21 டே மூவிங் ஆவரேஜ் மேலே க்ளோஸ் ஆகணும். ஃபர்ஸ்ட் டைம் க்ளோஸ் ஆகணும். திருப்பி ரீட்ரேஸ்மெண்ட் வரும். ரீட்ரேஸ்மெண்ட் வந்துட்டு second time 21 day moving average மேலே க்ளோஸ் ஆகணும். செகண்ட் டைம் க்ளோஸ் ஆகும்போது க்ளோஸ் ஆனோன்னு நெக்ஸ்ட் டே அது ஸ்விங் ட்ரேடுக்கு ரெடியான டே. அந்த மாதிரி எடுக்கும் பட்சத்தில் ரெண்டு ஸ்டாப் லாஸ் உங்களுக்கு. அந்த கேண்டிலோட லோ ஒரு ஸ்டாப் லாஸ், இல்லை ப்ரீவியஸ் ஸ்விங் லோ 100 ஒரு ஸ்டாப் லாஸ். கேண்டிலோட லோவில் நீங்கள் வரலனா கூட 100 கீழே உடச்சா வந்துடணும்னா அங்கேருந்து புது டெரிட்டரி போயிடுவாங்க, அவனை தேடி பிடிக்க முடியாது அதுக்கப்புறம். ஓகே, ஸோ இதுக்கு ஒரு 3 4 எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் சார்ட் பாருங்க. 4 சார்ட், 4 லைவ் எக்ஸாம்பிள் இது. இந்த கவுண்ட் நான் 5 சொல்கிறேன் நான். இவங்கெல்லாம் வந்து ஒரு ஸ்விங் லோ வந்துட்டு RSI 20க்கு மேலே க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி கீழே வந்துட்டு I think நேற்றோ இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிருக்கு. நேற்று இவங்க மேலே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, 21 டே ரீஸ் நேற்றோ இன்னைக்கும் 2 நாள் ஒரு நாளில் இது 2 நாள் க்ளோஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டாக் வந்து ரெக்கமெண்டேஷன் கிடையாது, எஜுகேஷனல் வீடியோ. Please understand, இது எஜுகேஷனல் வீடியோ. கேஷ் மார்க்கெட்டில் மட்டும் பண்ணுங்க, தயவுசெய்து ஃபியூச்சரில் பண்ணாதீங்க. இன்ட்ராடேக்கெல்லாம் வேற எங்கேயும் ஆகாது. நல்லா கேட்டுக்கோங்க. இது ஒன்லி பொசிஷனல். இது வந்து 3 மணிக்கு மேலே பண்ணுற விஷயம், ரிலாக்ஸ் பண்ணி பண்ணுற விஷயம், போராடுற விஷயம் கிடையாது. படுத்துக்கொண்டே ஜெயிக்கிற விஷயம் இது. ஓகே, LG equipment, GICRE, Godrej consumer products, Polycab, RK Forge. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க். இதெல்லாம் ஹோம்ஒர்க். நீங்கள் பாருங்கள் எப்படி போகுதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் டெய்லி நீங்கள் ஒரு 5-6 ஸ்டாக் ட்ராக் பண்ணுங்கள். அதெல்லாம் போகிறதா பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்விங் ட்ரேட் பண்ணலாம். பட் இன்ட்ராடே வேலைக்கே ஆகாது. ஓகே, ஸோ நம்ம நிஃப்டி கவர் பண்ணோம். இப்போ வந்து ஸ்விங் ட்ரேட் கவர் பண்ணோம். ஸ்விங் ட்ரேடுக்கு ஒரு 5 ஸ்டாக் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். LG equipment, GICRE, Godrej consumer products, Polycab, RK Forge. So போன வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் என்னப்பா கம்பெனி சீக்ரெட்லாம் இப்படி ஓப்பனாக சொல்கிறேன்னு சொன்னாங்க. சரி, கம்பெனி சீக்ரெட் எவ்வளோ நாள் கம்பெனிலே வச்சிருக்கிறது, சரி எடுத்து வெளியே சொல்லலாம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, ஸோ இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது வந்து ஒரு ஸ்விங் ட்ரேட், 8லேருந்து 10% ட்ரேட் பண்ணுறது. இது நிஃப்டியும் பேசியாச்சு. இதில் ஒன்று வாண்ட் கேரி ஒரு லாங் டேர்ம் ட்ரெண்ட் பிடிக்கணும்னாக்கா சேஃபஸ்ட் என்னன்னாக்கா நல்ல ஸ்டாக்கை தான் பிடிக்கணும். 50 day moving average crossing 100 day moving average. இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ இது நிறைய இடத்துல கிடைக்கும். டாப் ஸ்டாக் ரிசர்ச்சில் போட்டாலும் கிடைக்கும், சார்ட்டிங்கில் போனாலும் கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் கொரி போட்டால் வரும் அந்த ஸ்டாக்கு. பட் அந்த மாதிரி நல்ல ஸ்டாக் எடுக்கும்போது பேலன்ஸ் ஷீட் பார்த்துக்குங்க. பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது ஈக்விட்டி கேபிட்டல் 100 கோடி, நெட் ப்ராஃபிட் 5 மடங்கு இருந்தாக்கா ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். டெட் இருக்குது, கெமிக்கல் கம்பெனி, கொஞ்சம் இது மாதிரி பிரச்சனையான கம்பெனிக்கெலாம் வந்து நிறைய கவர்மெண்ட் இன்டர்ஃபியரன்ஸ் இருக்க கம்பெனிலாம் ஒர்க் அவுட் ஆகாது. சிம்பிள் பிஸ்னஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஓகே, ஸோ இது மாதிரி இருக்கும்போது பட்ஜெட் எடுக்கும்போது 50 day moving average crossing 200 day moving average cross பண்ணும்போது ஏதாவது ஒரு லெவலில் எடுக்கலாம். நீங்கள் ஸ்விங் லோ வந்து மேலே போகும்போது எடுக்கலாம், இல்லை RSI 60க்கு மேலே எடுக்கலாம், 50க்கு மேலே ஏதாவது நீங்கள் எடுக்கலாம். அப்போ ப்ரீவியஸ் ஸ்விங் லோ தான் ஸ்டாப் லாஸ். இல்லை 50 கிராஸ் பண்ணி 50 RSI 50 crossing 200 day ரிவர்ஸில் வரும்போது ஓடி வந்துடணும், இல்லைன்னா மாட்டிப்பீங்க. ஓகே, ஸோ அடுத்து ஓகே இது மூணு. அப்புறம் நான் வந்து ரெண்டாவது பண்ணக்கூடாத இன்னொரு முக்கியமான சமாச்சாரம், ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு ஆப்ஷன்ஸ் அவாய்ட் பண்ணுறது better. Especially option trading. Option trading நிறைய பேர் உங்களுக்கு மேக்ஸில் புலியாக இருந்தால் கூட ரிஸ்க் தான். நீங்கள் ஐஐடி கிராஜுவேட் இருந்தால் கூட அந்த ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறது ரிஸ்க்கு. ஏன் ரிஸ்க்குன்னு சொல்கிறேன்னாக்கா, லிமிட்டட் ப்ராஃபிட், ரிட்டர்ன்ஸ் கம்மியாக இருக்கும், பட் ரிஸ்க் அன்லிமிட்டெட். நீங்கள் ஒரு ஆப்ஷன் எடுக்கிறீங்க, ரைட் பண்ணுறீங்க, அவன் வந்து திடீர் ரிவர்ஸ் டைரக்ஷன் போயிட்டனாக்கா அவனுக்கு அன்லிமிட்டெட் லாஸ். உங்களுக்கு ஆப்ஷன் வாங்கினா 50 ரூபா, நீ 5000 ரூபா போட்டால் 5000 ரூபா தான் லாஸ் பையிங்கில். நீங்கள் செல் பண்ணி ஒரு 5000 ரூபா எடுத்துட்டீங்கனாக்கா அது ரிவர்ஸில் போச்சுனாக்கா அன்லிமிட்டெட் லாஸ்னால் உங்களுக்கு நீங்கள் தாக்க பிடிக்க முடியாது. ஆப்ஷன் ரேட்டிங் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் கிடையவே கிடையாது. நிறைய பேர் ஆப்ஷன் எட்ஜிங்கு பண்ணுவாங்க. ஓகே, ரெண்டாவது என்னன்னாக்கா இப்போ எல்லா டேட்டாவும் மார்க்கெட்டு தெரியுது. இப்போ எல்லா இடத்துலும் இங்கே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இங்கே இருக்குது, இங்கே மேக்ஸ் பெயின் இருக்குது, எல்லாம் சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஹியூஜ் வால்யூம் இருந்தாக்கா இந்த ஜேன் ஸ்ட்ரீட் என்ன தெரியுமா பண்ணா, யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ரைட் பண்ணி மேலே நிறைய வால்யூம் போட்டிருக்காங்களோ அவனை போய் சாப்பிட்டு போயிட்டான். இது லெஜிட்டிமேட் பிசினஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு இடத்துல வால்யூம் இருக்கு, 1 லட்சம் ரைட் பண்ணியிருக்காங்க. அவன் வந்து ஜேன் ஸ்ட்ரீட் ஒரு சில நாள் வந்து 50,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான் ஒரே நாளில். நிஃப்டி ஃபியூச்சர்ஸில் 75,000 கோடி ஒரே நாளில் பண்ணியிருக்கான். இப்போ ஃபயர் பவர், அவ்வளோ ஃபயர் பவர் இருந்தால் அதுவும் எஸ்பெஷலி எக்ஸ்பைரி டே அன்றைக்கி ரைட் பண்ணுறாங்க. அவங்க தான் சாவடிச்சாங்க. எக்ஸ்பைரி டேயில் அவங்களெல்லாம் நிறைய பேரை காலி பண்ணுது. ஒரே ஒரு ஆள் தான், ஜேன் ஸ்ட்ரீட் தான், வேறு யாருமே கிடையாது. ஸோ அதனால வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் கூட இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்து தூண்டில் போடுறது. இப்போ நிறைய பேர் ஆப்ஷன் வாங்குறவங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா டெல்டா 0.6 மேலே இருந்தால் பைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு ரூபாய் ஏறும்போது ஆப்ஷன் 60 மேலே 60 பைசா மேலே யாரா புல்லிஷ்னுவாங்க. ஸோ அதனால இதை வந்து இது தியரிட்டிக்கலி ஃபண்டாஸ்டிக். பட் ஆனால் நம்மளை ட்ராப் பண்ணுறதுக்கும் 60 பைசாக்கு மேலே எடுத்துகிட்டு போயிட்டு ரைட் பண்ணுவாங்க பெரிய ஆளுங்களாம். ஸோ அதனால் ஆப்ஷன் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு ஆப்ஷனே கிடையாது. அந்த டோரை க்ளோஸ் பண்ணுங்க. ஆப்ஷன் ரைட்டிங் வாய்ப்பே கிடையாது. ஆப்ஷன் பையிங் அண்ட் செல்லிங் ஏதோ நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 4-5 ட்ரேட் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் கண்டிப்பாக பணம் பண்ண முடியாது. ஓகே, டைம் டிகே எல்லாமே இருக்கும். ஓகே, ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி வந்து நிஃப்டி இப்போ கவர் பண்ணியிருக்கோம், ஸ்விங் ட்ரேட் கவர் பண்ணியிருக்கோம், ஒரு positional long term buy cover பண்ணியிருக்கோம், 50 day moving average crossing 200 day moving average, quality count எடுத்திங்கனாக்கா நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நீங்கள் பழைய ஏதாவது ஒரு மல்டி பேக்கர் ஸ்டாக் எடுத்து பாருங்களேன். 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் அந்த ஸ்டாக் போய் பாருங்கள். எப்போ 50 டே மூவிங் ஆவரேஜ் கிராஸ் பண்ணால் அதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் போயிருக்கான்னு பாருங்கள். ஸோ கவர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.